வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தின் 6ஆம் தேதிக்குரிய முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய விடயங்களை திறந்து விட்டுக் கொண்டே இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் மும்முனை போட்டி இம்முறை எதிர்பார்க்கப்படுகிறது. நான்காவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று அழைக்கப்படுகின்ற மொட்டு கட்சியிலிருந்து அவர்களால் இம்முறை இறக்கி இந்த அரசியல் களத்தை சோதனை செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற வர்த்தக பிரமுகரான Dhammika Perera தேர்தலில் போட்டியிடுவார் என்று கருதப்பட்டிருக்க, இப்போது புதிய திருப்பு முனையாக Dhammika Perera விலகிக் கொள்ள நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக இன்று 7ஆம் தேதி களமிறக்கப்படுவார், உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுவார் என்று சொல்லி செய்திகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இதில் நடந்த திரைமறைவு விடயங்கள், நாமல் ராஜபக்ச இப்போது கொண்டு வரப்படக்கூடிய காரணம் என்ன, Dhammika Perera ஏன் விலகி கொண்டார், இதன் பின்னால் இருக்கின்ற சில விடயங்கள், அதுபோல நாமல் ராஜபக்ச இந்த தேர்தல் களத்திலே குதித்திருப்பது எவ்வாறு மற்றவர்களின் பலங்களை இல்லாவிட்டால் அவர்களுக்கு கிடைக்க போகின்ற வாக்குகளின் வளங்களை பாதிக்கப் போகிறது என்று ஒரு சுருக்கமான அரசர் ஒன்றை பார்ப்போம். தமிழ் பொது வேட்பாளருக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டால், நிச்சயமாக புதன் அல்லது வியாழக்கிழமை, அதாவது 7ஆம் தேதி இல்லாவிட்டால் 8ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று கருதப்படுகிறது. அநேகமாக ஒருவர் தெரிந்தெடுக்கப்பட்டு அவர் யாழ்ப்பாணத்துக்கு அழைக்கப்பட்டுகின்றார் என்று சொல்லி செய்திகள் தெரிவிக்கின்றன. அதை பற்றியும் பார்க்கலாம். இதேவேளை மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற அந்த இளம் தாயின் மரணம் மிக பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்திருந்தது. 10 நாட்களுக்கு முதல் இடம்பெற்ற அந்த மரணம் அவர்களது குடும்பத்தை உலுப்பி இருந்தது. பிறந்து 15 நாட்களேயான குழந்தை ஒன்று இப்போது தாய்ப்பால் இல்லாமல் அவதியுற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தாயவளின் குடும்பத்தினருக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை, அவர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று வலியுறுத்தப்பட்டு வருகின்ற வேளையில் இது மன்னார் வைத்தியசாலை ஊழியர்களின் தவறினால் தான் இடம்பெற்றதா என்று சொல்லி மக்களது அதிருப்தியும் கோபமும் இருந்தது. அண்மை காலமாக இடம்பெற்று வந்த பல்வேறு கொதிப்புகள் இது பற்றிய கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்க மன்னார் வைத்தியசாலை உறுதியாக தெரிவித்திருந்தது, தாங்கள் இது பற்றிய விசாரணைகளை நடத்தி இது பற்றிய உண்மைத்தன்மைகளை வெளியிடுவோம் என்று. இப்போது மன்னார் வைத்தியசாலையின் உள்ளக விசாரணை அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அந்த விசாரணை அறிக்கையில் மன்னார் வைத்தியசாலையைச் சேர்ந்த ஊழியர்கள் தவறு இழைத்திருப்பதாக தெரிவதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்போது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அதுபோல இந்த விசாரணைகள் மூலமாக கிடைக்கின்ற சில விடயங்கள் மட்டும் போதுமானவையா, இல்லாவிட்டால் சட்ட ரீதியான தீர்மானங்கள் இதில் எடுக்கப்பட வேண்டுமா? இந்த கேள்விகளுக்கான விடையையும் இன்றைய செய்தியில் அவதானிப்போம். இன்னுமாக பங்களாதேஷில் இடம்பெற்று வருகின்ற இப்போதைய அரசியல் கொதிப்பு நிலை இன்னும் தணிவதாக இல்லை. ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியிருக்க, இராணுவ ஆட்சி இப்பொழுது இடைக்கால நிர்வாக ஆட்சி ஒன்றை கொண்டு வருவதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டிருக்க, இன்னும் வன்முறைகள் பல இடங்களில் தொடர்ந்திருக்க நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இப்போதைய பங்களாதேஷின் நிலவரத்தையும் இன்றைய செய்திகளில் தெரிந்து கொள்ளும். விரிவான செய்திகளுக்கு செல்வோம். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற 21ஆம் தேதி இடம்பெறுகிறது. இம்முறை தேர்தலில் 17 மில்லியன் பேருக்கும் அதிகமானோர் வாக்களிக்கப் போகின்றார்கள். இதிலே 1,50,000 பேருக்கு மேலே புதிய வாக்காளர்கள். அவர்கள் முதல் தடவையாக தேர்தலில் வாக்களிக்கப் போகின்றார்கள். ஆனால் வாக்குச்சீட்டின் பருமன் வர வர நீண்டு கொண்டே செல்கிறது என்பது தெரிவிக்கப்படுகிறது. இன்று மேலும் ஒரு புதிய வேட்பாளர் களத்திலே குதித்திருக்கிறார். அதுபோல இன்னும் ஒரு புதிய வேட்பாளருக்கான கட்டுப்பணமும் செலுத்தப்படுகிறது. அவர் புதிய வேட்பாளர்கள் எதிர்பார்க்கப்பட்ட ஒருவர், ஆனால் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கவில்லை என்று எதிர்பார்க்கப்பட்டு தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்கர் அவர் சார்பாகவும் கட்டுப்பணம் செலுத்தியாயிற்று. ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இம்முறை இறக்கப் போகின்ற வேட்பாளர் அவர்களது ராஜபக்ச குடும்பத்தினரை தாண்டி வேறொருவர். அவர் டெஸ்டிங் the waters என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இதுபோல இப்போது இருக்கின்ற கொதிநிலையையும் அதுபோல மக்களின் மனோநிலையையும் பரிசோதிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தங்களுடைய சின்னத்தில், மொட்டு சின்னத்தில் ஒருவரை களமிறக்கி பரிசோதிக்க போகின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். ஆனால் அவர்கள் வலிந்து கேட்டுக்கொண்டிருந்தது ரணில் விக்ரமசிங்க தங்கள் சார்பாக இப்பொழுது ஆட்சி பீடத்திலே ஜனாதிபதியாக இருப்பவர் தங்களது சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்று தொடர்ந்து பலவிதமான அழுத்தங்களை கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் அழுத்தம், இன்னொரு பக்கம் கெஞ்சி கேட்டும் இருந்தார்கள். பல்வேறு நிபந்தனைகளையும் அவர்கள் விதித்திருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி இதுக்கெல்லாம் சளைக்கவே இல்லை. தான் சுயேட்சையாக தான் போட்டியிடுவேன், இதன் மூலமாக தான் பல்வேறுபட்டோரின் வாக்குகளை எடுத்துக்கொள்ளலாம் என்பது ஜனாதிபதி இறுக்கமாக வைத்துக் கொண்ட ஒரு விடயம். அவர் மொட்டு சின்னத்திலே போட்டியிடுவதற்கு விரும்பி இருக்கவில்லை. ராஜபக்சக்கள் ஏற்கனவே மக்கள் மத்தியில் பலர் மத்தியிலும் பெயரை கெடுத்திருக்கிறார்கள். அவர்களோடு தானும் கூட்டு சேர்ந்தேன் என்று வரக்கூடாது என்றுதான் அதை தவிர்த்திருந்தார். ஆனால் மொட்டு கட்சி இதற்கு தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சையாக போட்டியிட்டால் தாங்கள் தங்களுடைய ஆதரவை வழங்கப் போவதில்லை என்று தெரிவித்திருந்தார்கள். அதற்கு பிறகுதான் ஜனாதிபதி தன்னுடைய சதுரங்க காய் நகர்த்தல் மூலமாக என்று கருதப்படுகின்ற விடயமாக அங்கே இருந்து பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தன் வசம் எடுத்து விட்டார். அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, அமைச்சர் பந்துல குணவர்தன, சுசில் பிரேம் ஜெயந்த, மஹிந்தானந்த அலுத்கமகே, பவித்ரா வன்னியாராச்சி என்று ஏராளமானோர். அதிலே ஒரு சிலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான நாடாளுமன்றம் இப்பொழுது வலுப்பெற்றதாக இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தை தனியே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச ஆகியோரின் ஆதரவு இல்லாமல் கொண்டு செல்லலாம் என்று சவால் விடுக்கக்கூடிய அளவுக்கு இப்பொழுது பேசி வருகின்றனர். இந்த காட்சி மாற்றத்தின் முக்கியமான திருப்பமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 7ஆம் தேதி இன்றைய நாளில் தங்களுடைய வேட்பாளரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் என்று கருதப்பட்டிருந்தது. அநேகமாக Dhammika Perera அவர்தான் இப்போது பேசப்பட்டு வந்த ஒருவர். Dhammika Perera ஏற்கனவே தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராக இருந்தாலும் தான் போட்டியிட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாகவே போட்டியிடுவேன் என்று வெளிப்படையாக அறிவித்திருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இதற்கு இணங்கினால் தன்னை அழைத்து போட்டியிடுமாறு கேட்கலாம் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அவரது பணம் தாராளமாக இலங்கை முழுவதும் மட்டுமல்ல சர்வதேச அடிப்படையில் பேசும். இலங்கையின் மிக பெரும் தொழிலதிபர். ஆனால் கேசினோ என்று அழைக்கப்படுகின்ற சூதாட்ட விடுதிகள் பலவற்றை நடத்தி வருகிறார் என்று அவர் மீது விமர்சனங்களும் இருக்கின்றன. ஆனால் அனைத்தையும் சட்டபூர்வமாக செய்து வருகிறார் என்று அவர் அண்மை காலமாக குறிப்பிட்டிருந்தார். வர்த்தகத்திலே வெற்றி கொடி நாட்ட முடிந்த தனக்கு பொருளாதார அடிப்படையிலும் இலங்கையை வெல்ல வைக்க முடியும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
அநேகமாக இந்த 7ஆம் தேதி அவரது பெயர் தான் அறிவிக்கப்படும் என்று அனைவரும் எதிர்பார்த்த நேரத்தில் அறிவிப்பு வருவதற்கு ஒரு 18 மணித்தியாலங்களுக்கு முதல் அதிர்ச்சி செய்தி ஒன்று வருகிறது. Dhammika Perera தேர்தலில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்கள் இல்லாவிட்டால் பொதுவாக அரசியல் அவதானிகள் மத்தியில் நாமல் ராஜபக்ச தான் 7ஆம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் தங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட போகிறார் என்ற செய்தியை பசில் ராஜபக்ச ஊடகங்களுக்கு வழங்கியதாக. என்னடா இது, நாமல் ராஜபக்ச போட்டியிட மாட்டார் என்று சொல்லி அவரும் தெரிவித்து, அவருடைய தந்தையார் மஹிந்த ராஜபக்சவும் தெரிவித்து வந்த நிலையில் நாமல் ராஜபக்ச திடீரென்று குதிக்கிறார். அப்படியாக இருந்தால் Dhammika Perera என்ற கேள்வி ஒரு பெரிய கேள்வியாக அனைவருக்கும் இருந்திருக்கும். என் போன்ற ஒரு சிலருக்கு இருக்கவில்லை. காரணம், காலையிலேயே ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. Dhammika Perera ஒரு குழப்பமான மனோநிலையில் இருக்கிறார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா இல்லாவிட்டால் இம்முறை போட்டியிடாமல் ஒதுங்கி நாடாளுமன்ற தேர்தலில் முதல் தடவையாக இறங்கி பார்ப்பதா என்று. காரணம், அவர் இப்போது தேசிய பட்டியல் நியமன நாடாளுமன்ற உறுப்பினர். அதற்கு பிறகு அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரான சாகர காரியவசத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாக தெரிகிறது. தனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர், சிரேஷ்ட உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், பொதுக்குழு அங்கத்தவர்கள் ஆகியோருக்கு மனமார்ந்த நன்றிகள். தன்னை ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்து அதற்கான வாய்ப்பை வழங்கியதற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், ஆனால் தனிப்பட்ட காரணங்களுக்காக இம்முறை தேர்தலில் தன்னால் பங்கெடுக்க முடியாது, ஆனால் கட்சி எடுக்கின்ற சகல விதமான நடவடிக்கைகளுக்கும் தான் உறுதுணையாக இருப்பேன் என்று அவர் அனுப்பிய கடிதம். அதற்கு பிறகுதான் நாமல் ராஜபக்ச போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டது. நாமல் ராஜபக்ச உடனடியாகவே சொல்லி வைத்தாற் போல அவருடைய செயற்படுகின்ற சமூக வலைதள குழுமங்கள் அவருக்காக எடுத்த தனியான போட்டோ ஷூட் ஆகிவிட்டு உடனடியாக அனுப்பி வைக்கின்றார்கள். எனவே இந்த திட்டம் ஒரு பேக்கப் பிளானாக முன்கூட்டியே இருந்திருக்கலாம் என்பதுதான் ஊகிக்கப்படுகின்ற விடயம். இரண்டு விதமான பின்னணி கதைகள் இப்பொழுது வருகின்றன. ஒன்று, இன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்றும் நேற்றும் கூட்டிய அவசரமான கூட்டங்களின் போது ஏற்கனவே 92 பேரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தங்கள் தரப்பிலிருந்து எடுத்து விட்டார். இதன் அடிப்படையில் அவரை பழிவாங்குவதற்காக அவரது வாக்குகளை உடைக்கக்கூடிய ஒருவரை நிறுத்த வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச மற்றும் பசில் ராஜபக்ச ஆகியோர் இணங்கியதாகவும், ஒரு கொதிப்பான மனோநிலையில் காத்திருந்த பல பேரில் மஹிந்த ராஜபக்சவும் மௌனமாக இதை ஆமோதித்ததாகவும் சொல்லப்படுகிறது. Dhammika Perera போட்டியிட தயங்கியதாக இன்னும் ஒரு கதையும் இருக்கிறது. குறிப்பாக அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு ஆரம்ப காலத்தில் நெருக்கமாக செயற்பட்ட ஒருவர். ஆனால் கொள்கை அடிப்படையில் இப்பொழுது கோட்டாபய, மஹிந்த, பசில் ராஜபக்ச போன்ற ராஜபக்ச தரப்பினரோடு அவருடைய வர்த்தக அடிப்படையில் இணங்கி செல்கின்ற ஒருவர். இப்போது இருக்கிற நிலையில் மேலத்தைய நாடுகளும் பெரும் பணக்கார வர்த்தகர்களும் புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற அனைத்து இளைஞர்களும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வருவதன் மூலமாக நாடு சுபிட்சத்தை நோக்கி, அபிவிருத்தியை நோக்கி செல்லும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். இந்தியா, அதுபோல சீனா மற்றும் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி போன்றவையும் கூட ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டு வருகின்ற பொருளாதார கொள்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்ற நிலையில் அவர் இம்முறை தோற்கடிக்கப்படக்கூடிய வாய்ப்பு மிக குறைவாகவே இருக்கும்.
தான் வெல்ல முடியாத தேர்தல் ஒன்றில், ஓட முடியாத குதிரை ஒன்றில் லட்சக்கணக்கான, மில்லியன் கணக்கான, கோடிக்கணக்கான பணத்தை கட்டுவதற்கு இப்படியான வர்த்தகர்களுக்கு எப்போதுமே விருப்பம் இருக்காது. வெற்றி பெறுகின்ற குதிரை ஒரு சொற்ப லாபத்தை கொண்டு வந்தாலும் பரவாயில்லை, அந்த குதிரையில் கட்டுவோமே தவிர வெற்றி பெறாத குதிரை ஒன்று வென்றால் கோடிக்கணக்காக லாபம் கிடைக்கும் என்று அந்த குதிரை மீது கட்ட மாட்டார்கள் இவர்கள் என்பது பொதுவான விடயம். எனவே இதன் காரணமாக தான் Dhammika Perera தன்னுடைய பெயரை அறிவிப்பதற்கு கிட்டத்தட்ட 24 மணித்தியாலங்கள் இருக்க முதலே இந்த தீர்மானத்தை எடுத்து விட்டார் என்று கருதப்படுகிறது. ஆனால் நாமல் ராஜபக்ச அப்படி ஏதாவது நடந்தால் தான் போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பதற்கான ஒரு பேக்கப் பிளான் ஒன்றை ஆரம்பத்தில் வைத்திருந்தார் என்ற அடிப்படையில் தான் இவர் விலக, அவர் உள்ளே தன்னுடைய பெயரை கொண்டு வர உடனடியாக விளம்பரங்கள் போல சமூக வலைத்தள பதிவுகளோடு இந்த பயணம் ஆரம்பித்திருக்கிறது. இப்போது ஒரு முக்கியமான கேள்வி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் திட்டமிட்டு ஒரு நாடகம் போட்டு தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருந்து அங்கே வருவது போல வந்த பிறகு பொது தேர்தல் வரும்போது மறுபடியும் எல்லோரும் கூட்டாக சேருவோம் என்று முடிவெடுத்ததாக ஊகிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இது ஒரு பக்கம் இப்படியான நாடகம் ஒன்று வாக்குகள் சேகரிப்புக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேவைப்பட்டிருந்தாலும் கூட சிங்கள அடித்தட்டு வர்க்க மக்கள் மத்தியில், குறிப்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கடந்த ஆண்டுகளில் வெற்றி பெற வைத்த அந்த மிக பெரும் மக்கள் மத்தியில் தங்களுடைய தலைவர், தெற்கின் புதல்வர், சிங்கள மக்களின் காவலர் என்றெல்லாம் கருதப்பட்ட மஹிந்த ராஜபக்சவின் மொட்டு கட்சியிலிருந்து இப்படி பெரும்பாலான முக்கியஸ்தர்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடைத்துச் சென்றார் என்பது நாடகமாக அவர்கள் சொல்வது போல இருந்தாலும் கூட அவ்வாறான விடயம் ஒன்று அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது அவர்களது அந்தஸ்து குறைவாக இருக்கும் என்பது நன்றாக தெரியும். எனவே இது நிச்சயமாக ஒரு அரசியல் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ச தரப்பினருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு தோல்வி. இதனால் தான் அவரது நேரடி கையாளான ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், கடும் தொனியிலே சொல்லி வந்தார், ஊழல்வாதிகள் தங்களுடைய பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிவிட்டார்கள், அவர்கள் நல்ல அரசியல் பாடம் ஒன்றை கற்றுக்கொண்ட பிறகு மறுபடி வந்து சேர்வார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கிட்டத்தட்ட இப்போது நடத்தி வருபவராக கருதப்படுகின்ற உதயங்க வீரதுங்க, மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய உறவினர், ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவராக இருந்தவர், அவரும் கூட ஊழல்வாதிகள் தங்களுடைய கட்சியை விட்டு சென்றது மிகச் சிறப்பு என்று சொல்லி குறிப்பிட்டு வருவதும் இந்த விமர்சனங்களில் ஒன்று. எனவே நாமல் ராஜபக்ச இந்த தேர்தலில் போட்டியிடுவது எதிர்பார்க்காத ஒரு விடயம்தான். அவர் தன்னை தயார்படுத்தி இருக்கவில்லை என்று அனைவரும் நினைத்திருக்க, இப்போது அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கான காரணங்களாக என்னென்ன இருக்கக்கூடும்? ஒன்று, தங்களுடைய கட்சி அரசியல் ஏற்கனவே துண்டு துண்டுகளாக பிரிந்து மொட்டு கட்சியிலிருந்து பல பேர் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவின் பின்னால் சேர்ந்து விட்டார்கள். இது எதிர்காலத்தில் நாடாளுமன்ற தேர்தலையும் பாதிக்கக்கூடும். அப்படி இருக்கின்ற வேளையில் ஆட்சி அதிகாரம் இன்னும் ராஜபக்சக்களிடம்தான் இருக்கிறது என்று காண்பிப்பதற்காக நாமல் ராஜபக்ச இம்முறை தேர்தலில் இறங்கியிருக்கிறார். உண்மையில் அவருக்கு இந்த தேர்தலில் முதல் 3 இடங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கூட மிக மிக அருகித்தான் போயிருக்கின்றன. உண்மையில் அவருக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் முதல் 3 இடங்களுக்குள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. காரணம், முன்னதாகவே வாக்கு சேகரிப்பில் ஆரம்பித்த அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் தங்களுக்கான வாக்கு வங்கிகளை தனித்தனிப்பட்ட முறையில் வைத்திருக்கின்றனர்.
அரகலய வந்த பிறகு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் இருந்தாலும் இந்த 3 பேரை முந்தக்கூடிய அளவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் இது இருக்குமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அப்படி இருக்கும்போது அவரது நேரடி தெரிவாக இங்கே இருப்பது 2029 இல்லாவிட்டால் 2030 ஜனாதிபதியாக வருவது. அதற்கு முதல் இப்போது வரப்போகின்ற தேர்தலில் குறைந்தபட்சம் எதிர்க்கட்சி தலைவராக வருவது. எனவே ராஜபக்சர்கள் மீது இந்த தென்னிலங்கை மக்களும் சிங்கள மக்களும் வெளிப்படுத்திய இந்த அரகலய மூலமான மக்கள் ஆர்ப்பாட்டத்தின் மூலமான எதிர்ப்பை ஓரளவு தணிய வைக்கவும், இளைஞர்களை வசீகரிக்கவும், 38 வயதான தான் தான் இளம் வேட்பாளராக போட்டியிடுகிறேன், இம்முறை தேர்தலில் தோற்றால் தனக்கு அது அனுபவமாக இருக்கும், அடுத்த தேர்தலில் மக்கள் நாயகனாக வருவேன் என்பதுதான் அவர் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு வித்தியாசமான அஸ்திரமாக இருக்கும். எனவே இப்போது இருக்கின்ற இந்த நிலையில் அவர் நாமல் ராஜபக்ச தன்னை முன்னிலைப்படுத்தி இப்பொழுது எடுக்கப் போகின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் யாரது வாக்குகளை குறைக்கப் போகின்றன என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அவரோடு சேர்ந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்து தருகின்ற தெற்கு மற்றும் சிங்கள மக்களின் வாக்குகளா, சஜித் பிரேமதாசவுக்கு மையம் கொண்டுகின்ற அவர்தான் இந்த ஒப்பீட்டளவில் இவர்களோடு வெற்றி பெறக்கூடிய ஒரு தர்க்க ரீதியான தலைவர் என்று இருக்கின்ற அந்த வாக்குகளா, அனுரகுமார திசாநாயக்கவின் இளைஞர்களை வசீகரித்து பெறுகின்ற அந்த வாக்குகளையா இவர் குறிவைத்து எடுக்க போறார் என்ற கேள்வி மிக முக்கியமான கேள்வி. ஆனால் வெற்றி பெறுவதற்கு இனவாதத்தையே கொஞ்சம் பற்ற வைப்பார் நாமல் ராஜபக்ச. அது கணிசமான அளவு வாக்குகளை இப்போது போட்டியிடுகின்ற ஏனையோரிடமிருந்து பறித்தெடுக்கக்கூடும் என்பது எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயம். எனவே நாமல் ராஜபக்ச இந்த தேர்தலில் குதித்திருப்பது வியூகங்களை கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கிறது. அது எந்த விதத்தில் தேர்தலை குழப்ப போகிறது, தேர்தலின் சமநிலையை குழப்பி யாரோ ஒருவரது மிகப்பெரிய வாக்கு வங்கியை பறிக்கப் போகிறது என்ற கேள்வியோடு பார்த்திருக்கிறோம். ஆரம்பம் முதலே இந்த தேர்தலில் 50% வாக்கு யாருக்கும் கிடையாது. எனவே இரண்டாவது மூன்றாவது தெரிவுகள் மிக முக்கியமாக கருதப்படும் என்ற நிலையில் தமிழ் பொது வேட்பாளரும் அறிவிக்கப்பட போகிறார் என்று சொல்லப்படும் போது நாமல் ராஜபக்ச கிட்டத்தட்ட சிங்கள பொது வேட்பாளராக வந்து குதித்திருக்கிறார் என்பது பெரிய ஒரு குழப்பத்தையும் ஒரு சுவாரஸ்யத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் பொது வேட்பாளராக ஏற்கனவே 2 பேரது பெயர்கள் இறுதி பரிந்துரையில் இருக்கின்றன. அதில் ஒருவரை தமிழ் பொது கட்டமைப்பு புதன்கிழமை இல்லாவிட்டால் வியாழக்கிழமை அறிவிக்கும் என்று கருதப்பட்ட நிலையில் அந்த 2 பேரில் ஒருவர் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa, இன்னும் ஒருவர் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன். அரியநேத்திரன் இந்த பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் யாழ்ப்பாணத்துக்கு பொது கட்டமைப்பின் குழுவினரை சந்திக்க அழைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் இங்கே வெளியாகி இருக்கின்றன. ஆனால் பொதுவாக இம்முறை கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒருவரை தெரிவு செய்திருப்பது நல்லதொரு முயற்சி, ஒரு ஆரோக்கியமான மாற்றம். இது மக்களை தணிவிக்கின்ற ஒரு முயற்சியாகவும் இருக்கும், அதுபோல மக்களை ஒன்றுபடுத்துகின்ற ஒரு முயற்சியாகவும் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இது முதலாவது. இரண்டாவது, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்மை காலத்தில் நேரடி அரசியலில் செயற்படாத ஒருவர் என்ற அடிப்படையில் அவர் மீதான ஓரளவு நல்லெண்ணம் இருக்கும். ஆனால் இப்போது இருக்கின்ற நிலையில் இந்த நாமல் ராஜபக்சவும் வந்து சேர்ந்திருப்பது நிச்சயமாக தமிழ் ஏனைய கட்சிகளை, தமிழ் தரப்பின் ஏனைய கட்சிகளை யாரோ ஒரு பிரதான வேட்பாளர் நோக்கி நகர்த்து போகும். இந்த மனோ கணேசன் தலைமையிலான தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் சஜித் பிரேமதாசவுக்கு தங்களுடைய ஆதரவு என்பதை ஒரு கூட்டம் நடத்தி கொழும்பிலே இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அறிவித்திருக்கின்றார்.
ஆனால் 7 முக்கியமான விடயங்களோடு 48 புள்ளி குறிப்புகள் கொண்ட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான், நிபந்தனையின் அடிப்படையில் தான் தாங்கள் வாக்களிக்கப் போவதாக, நிபந்தனை இன்றி ஆதரவு கிடையாது என்று சொல்லி மனோ கணேசன் அறிவித்திருப்பது முக்கியமானது. எப்படி மனோ கணேசன், ரவுப் ஹக்கீம் போன்றோர் நிச்சயமாக சஜித் பிரேமதாசோடு தான் சேர்ந்திருப்பார்கள் என்பது எதிர்பார்க்கப்பட்டது. அப்படியே நடக்கும். இப்படி இருக்கும்போது ரிஷான் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தங்களுடைய தீர்மானத்தை ஒத்திவைத்திருப்பதாகவும் விரைவில் இது பற்றி அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இப்போது இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். மன்னாரில் இடம்பெற்ற அந்த மருத்துவ கவனக்குறைவினால் ஏற்பட்ட மரணம். இது ஆரம்பத்தில் இது பற்றிய எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன வைத்தியர்களால். அவ்வாறு மருத்துவர்களின் கவனக்குறைவு என்பது விசாரணை மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் ஏற்றுக்கொள்ளப்படும். தயவு செய்து பொத்தாம் பொதுவாக ஒருவரை குறை சொல்லாதீர்கள், இல்லாவிட்டால் குற்றம் சாட்டாதீர்கள் என்பது பொதுவான விவாதமாக இருந்தது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலைகளில் ஆரம்பித்த இந்த விடயமானது மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற மரியராஜ் சிந்துஜா என்ற ஒரு இளம் தாயின் மரணத்தோடு மிக பெரிதாய் கனன்றது. ஆனால் ஒன்று, அங்கே இடம்பெற்ற விசாரணைகளின் அடிப்படையில் அந்த குடும்பத்தினரின் கண்ணீர் ஒரு பக்கம் இருந்தாலும், குழந்தை அனாதரவாய் விடப்பட்டாலும் இந்த விடயமானது பெரிதாக பேசப்படாமல் அதற்கு பிறகு மூடி மறைக்கப்பட்டது, இல்லாவிட்டால் தணிக்கப்பட்டது. ஆனால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் விடயமானது இதை மீண்டும் ஒரு தடவை பற்றி எறிய வைத்தது. ஆனால் அதுக்கு முதலே மக்களது போராட்டங்கள், மக்களது குரல்கள் எழுந்திருந்தன. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அண்மை காலமாக கொஞ்சம் கொதிநிலையில் இருந்த ஒரு விடயமாக அவர் இருந்த காரணத்தினால் அவர் மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றது, அங்கே இடம்பெற்ற குழப்ப நிலை ஆகியன, அதுக்கு பிறகு அவரை கைது செய்தது போன்ற விடயங்களோடு சேர்த்து இந்த விடயம் அதிகமாக பேசப்பட்டது. ஆனால் பொதுவான மருத்துவர்கள் எல்லோரும் நியாயமாக சுயாதீனமாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்த விடையில் இந்த விடயத்தில் வைத்தியசாலை தரப்பில் குற்றம் இருந்தால் அது வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். வைத்தியசாலை தாங்கள் 2 விசாரணைகளை சுயாதீன விசாரணை குழு மூலமாக நடத்துவதாக அறிவித்து மக்களை அமைதியாக இருக்க சொல்லியிருந்தார்கள். இந்த சுயாதீன விசாரணை குழுவின் விசாரணைகளின் முடிவு நேற்று மாலை வெளியிடப்பட்டது. மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா அன்று அண்மையில் ஒரு இளம் குழந்தையை பெற்றெடுத்த தாயார். அவரது மரணம் தொடர்பாக இந்த குறித்த சுயாதீன விசாரணை குழு வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் இப்போது தங்களுடைய இறுதி முடிவுகளை கையெடுத்திருப்பது, அதுபோல இது பற்றிய மேலதிக நடவடிக்கைகளுக்காக சுகாதார அமைச்சின் செயலாளருக்கும் அதன் பிரதி ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. 27 வயதான மரியராஜ் சிந்துஜா என்ற இந்த பட்டதாரி பெண் குருதிப்போக்கு காரணமாக கடந்த 28ஆம் தேதி மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது தாயாரும் அவரது கணவரும் சொல்கின்ற விடயம் அந்த குருதிப்போக்கு அவதானிக்கப்பட்டிருந்தது. இது பிரசவத்துக்கு பிறகு இடம்பெற்ற விடயம் என்ற காரணத்தால் வைத்தியசாலை இது பற்றி போதிய கவனத்தை செலுத்தவில்லை என்று. ஆனால் இரவு வேளையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அந்த பெண்ணை சரியான முறையில் பராமரிக்கவில்லை. எனவே அந்த வேளையில் அங்கே இருந்த வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள், வைத்தியசாலை ஊழியர்கள் பொறுப்பான முறையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. உரிய சிகிச்சைகளை வழங்கியிருந்தால் அவரை காப்பாற்றி இருக்கலாம். எனவே அவர்களது அசமந்த போக்கின் காரணமாகத்தான் உயிரிழந்ததாக குடும்பத்தினர் குற்றம் சுமத்துகின்றார்கள். மன்னார் மக்களும் இந்த விடயத்தை அறிந்த பிறகு மிக பெரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தார்கள். ஆனால் இதை எவ்வாறு இந்த விடயத்தை கையாள்வது என்பது குறித்து ஒரு தெளிவான விடயம் அங்கே இருக்கவில்லை. பொதுவாக மன்னார் வைத்தியசாலையில் அண்மை காலமாக இப்படியான விடயங்கள் இடம்பெற்று வந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு வருகிறது.
இதன் காரணமாக வைத்தியர்களும் வைத்தியசாலை ஊழியர்களும் தான் இந்த இளம் தாயின் மரணத்துக்கான காரணம் என்று சிந்துஜா இல்லாவிட்டால் சிந்துவின் மரணத்துக்கான நியாயத்தை கூறி அவர்கள் தங்களுடைய தொடர்ச்சியான கவன ஈர்ப்பை ஏற்படுத்தி வந்திருந்தார். ஆனால் சமூக வலைத்தளங்கள் மூலமாக இல்லாவிட்டால் மன்னார் வைத்தியசாலையிடம் அவர்கள் கொடுத்த ஆவணங்கள் இல்லாவிட்டால் இது சம்பந்தப்பட்ட விடயங்கள் சரியான முறையில் பரிசீலிக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்டு வந்தது. எதிர்ப்புகள் பலத்ததை அடுத்து மன்னார் வைத்தியசாலை உடனடியாக சுயாதீன குழு ஒன்றை அமைத்து தாங்கள் விசாரணைகளை நடத்தப் போவதாகவும் சுகாதார அமைச்சர் மூலமாக இன்னும் ஒரு விசாரணை இடம்பெறும் என்றும் அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போது சுயாதீன குழுவின் விசாரணைகளுக்கு அமைய அங்கே கடமையில் இருந்த சிலர் தவறிழைத்தமை உறுதியாக இருப்பதாக நேற்றிரவு வெளியான உத்தியோகபூர்வமான அறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக மத்திய சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்றும் நாளைய தினம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் அறிவிக்கப்படுகிறது. இந்த பெண் உயிரிழந்தமைக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்ற வேளையில் இப்போது ராமநாதன் அர்ச்சுனா இந்த விடயம் தொடர்பாக வெளிப்படுத்தியதன் காரணமாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் அவரது நடைமுறை தவறானது என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இதனால் தான் சட்டம் இந்த பக்கம் தன் கடமையை செய்வதோடு அந்த பக்கமும் தன் கடமையை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ராமநாதன் அர்ச்சுனாவை பிணை மறுப்பு வழங்கி அவரை சிறையிலே தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைப்பதற்கு இணைந்து கொண்ட அந்த சட்டத்தரணிகள் இந்த யுவதியின் மரணத்துக்கான காரணத்துக்காக சரியான முறையில் நியாயத்தை வெளிப்படுத்துவதற்காக ஒன்றுபட்டு போராட வேண்டும் என்பது சமூக வலைத்தளங்கள் அண்மை காலமாக ஏற்படுத்தி இல்லாவிட்டால் எழுப்பி வருகின்ற குரல். குறிப்பாக இப்போது இருக்க நிலையில் இந்த நஷ்டஈட்டை பெற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அவர்களது குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட இழப்பின் மூலமாக அந்த குடும்பத்தினருக்கு நஷ்டஈட்டு இழப்பு முறை ஒன்றை பெற்றுக் கொடுக்கவும், அதுபோல அந்த குழந்தையை வளர்ப்பதற்கான ஏதோ ஒரு உதவியை வழங்கவும் சட்ட ரீதியாக இந்த விடயம் அணுகப்பட வேண்டும் என்பது மருத்துவத்துறை சார்ந்து சட்டத்துறை சார்ந்து அனைவரது கவனமாகவும் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது சமூக வலைத்தளத்தினூடாக இந்த மன்னார் பிராந்தியத்தின் வைத்தியசாலை பணிப்பாளராக முன்பிருந்த வைத்தியர் வினோதன் தர்மராஜன் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். குறிப்பாக மருத்துவங்கள் நடக்கும் போது வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற அலட்சியத்தினால் ஏற்படுகின்ற மருத்துவ தவறுகள், குறிப்பாக medical errors due to negligence என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயத்தை பற்றி தெளிவுபடுத்தி ஒரு பதிவு ஒன்றை இட்டிருக்கிறார். அதிலே அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விடயமாக குறிப்பாக அந்த இடத்திலே நடந்த மன்னார் வைத்தியசாலையிலே நடைபெற்ற விடயங்கள், இவர் முன்பு மன்னார் பிராந்திய வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருந்தவர், மன்னார் பிராந்தியத்தின் வைத்தியசாலை அதிகாரியாக இருந்தவர். தான் இருந்த வேளையில் இப்படியான சம்பவங்கள் தடுக்கப்பட்டிருந்தன. அதுபோல மன்னார் பிராந்திய வைத்தியசாலை மிகச்சிறந்த வைத்தியசாலையாக 2 தடவைகள் அங்கே யுனிசெஃபின் விருதுகள் பெற்றுக்கொண்ட ஒரு வைத்தியசாலை. இலங்கையில் சிறந்த பொது சுகாதார சேவையை வழங்குகிற மாவட்டமாக கோவிட் பெருந்தொற்று இருந்த காலத்திலே அதற்கு பிறகும் கூட மன்னார் வைத்தியசாலை பெயரெடுத்து புகழ் பெற்று அதற்கு பரிசாக அண்மையில் கூட 2 டபுள் கேப் வண்டிகளை யுனிசெஃபிடமிருந்து பெற்றுக்கொண்டது மன்னார் பொது வைத்தியசாலை. அந்த மன்னார் பொது சுகாதாரத்துறையின் பணிகளை பொறுத்தவரையில் இப்போது அண்மை காலமாக தேக்கமடைந்து வருவதாக அவர் குற்றம் சுமத்துகிறார். ஆனால் அண்மை காலமாக கவலையின தவறுகள் பல இடம்பெற்று வருகின்றன, அதுபோல மோசமான நடவடிக்கைகள் பல மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று சொல்லி அவர் இங்கே குற்றம் சுமத்துகிறார்.
நியாயமாக திணைக்கள விசாரணை இடம்பெற்றால் தவறு நிகழ்ந்த இடத்தில் கடமையில் இருந்து ஒரு சிலர் தண்டிக்கப்படலாம். ஆனால் தவறுக்கு பொறுப்பு கூற வேண்டிய மருத்துவ நிர்வாகிகள் இதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று அவர் அழுத்தமாக சொல்கிறார். இதனால் இவ்வாறான தவறுகள், அலட்சியங்கள் தொடர்ந்து இடம்பெறும். அத்தோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு, குறிப்பாக அந்த பச்சிளம் குழந்தைக்கு இந்த நிவாரணமும் கிடைக்காது. அதற்குரிய ஏற்பாடுகள் திணைக்கள விசாரணை நடைமுறைகள் இல்லை. இதன் காரணமாக அவருக்கு சிந்துஜாவுக்கு நீதி கிடைக்கவும் பாதிக்கப்பட்ட குழந்தை மற்றும் குடும்பத்துக்கு நிவாரணம் கிடைக்கவும் சட்ட நடவடிக்கை உகந்தது என்று அவரும் தெளிவாக சொல்கிறார். தான் இந்த விடயத்தை சட்ட ரீதியாக அணுகுவதற்கு தன்னாலான சட்ட ரீதியான உதவிகளை இலவசமாக வழங்குவதற்கு காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் இப்போது இந்த நேரத்தில் மக்கள் சில இடங்களில் நம்பிக்கை இழந்திருப்பதையும், அண்மை காலமாக வைத்தியர்களுக்கு எதிரான போராட்டங்களின் போது மக்கள் ஒரு பக்கத்தை எடுத்துக்கொண்டதற்கான காரணமாகவும் இருக்கின்ற விடயங்கள், இவர்கள் உள்ளக விசாரணை என்ற பெயரில் தாங்களே சில விடயங்களை நடத்தி முடித்து தங்களுக்கு சார்பாகத்தான் விசாரணை முடிவுகளை கொடுப்பார்கள் என்று ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் இப்படியான விடயங்கள் மூலமாக இல்லை, இது வைத்தியசாலை தரப்பில் ஒரு தவறு நடந்திருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டு அந்த தவறுகளுக்கான தண்டனை வழங்கப்படும் என்று உறுதி வழங்கியதன் மூலமாக மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு வழிவகை என்று செய்யப்படுகிறது. இது தொடர வேண்டும். அதுபோல உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம், நஷ்ட ஈடு, இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதும் நாங்கள் வலியுறுத்துகின்ற முக்கியமான விடயமாக இங்கே இருக்கிறது. இனம் தெரியாதவர்களின் மரணங்கள், அதுபோல எப்படி நடந்தது என்றே தெரியாத மரணங்களின் எண்ணிக்கையும் இலங்கையிலே கணிசமாக அதிகம். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் எங்கிருந்தோ இப்படியான செய்தி வரும். இன்றைய நாளில் கிடைத்த ஒரு செய்தி, வவுனியா நெடுக்குளம் பாலாமைக்கல் என்ற பகுதியில் ஆசிரியர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம். நெடுக்குளம் காவல்துறையினருக்கு பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலை அடுத்து நேற்றைய தினம் இந்த சடலம் மீட்கப்பட்டது. வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் கடமையாற்றி வந்த தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர் ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிகிறது. சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகே அந்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, அவருடைய பாதணிகள், குடை என்பனவும் காவல்துறையினால் மீட்கப்பட்டன. தற்கொலையாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்பொழுது காவல்துறையின் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை இம்முறை தேர்தலின் வாக்குச்சீட்டின் பருமனும் மிக நீளமாக இருக்கும் என சொல்லி தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கிறது. 27.5 அங்குலமாக இந்த வாக்குச்சீட்டு நீளம் இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. குறிப்பாக கடந்த முறை இடம்பெற்ற தேர்தலின் வாக்குச்சீட்டு நீளமும் அவ்வாறு நீளம்தான், அது 26.5 அங்குலம். ஆனால் இம்முறை அதிகமானோர் போட்டியிடுவார்கள் என்று கருதப்படுகிறது. இந்த வாக்குச்சீட்டின் அரை அங்குலத்தை பொதுவாக அதிகரிப்பதாக இருந்தால் கூட அதற்கு பொதுமக்களின் பணத்திலே 200 மில்லியன் ரூபாயை மேலதிகமாக செலவிட வேண்டி வரும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிடுகிறது. இலங்கையிலே இப்போதைக்கு 78 அரசியல் கட்சிகள் தேர்தல் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்ட கட்சிகளாக இருக்கின்றன. இம்முறை 40க்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவார்கள் என்று கருதப்படுகிறது. இதுவரைக்கும் குறிப்பாக நேற்று முன்தினம் வரை 17 பேரும், நேற்றைய தினத்தோடு சேர்த்து 19 பேரும் இதுவரைக்கும் கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்கிறது. வருகின்ற 15ஆம் தேதியோடு இந்த கட்டுப்பணம் செலுத்தப்படுகின்ற நாட்கள் முடிவடைந்து வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தேதியாக இருப்பதன் காரணமாக அதுவரை இன்னும் எத்தனை பேர் கட்டுப்பணம் செலுத்தப் போகிறார்கள், வாக்குச்சீட்டு இன்னும் எவ்வளவு நீளமாக மாறப்போகிறது என்பதுதான் ஆதங்கத்தோடும் ஆர்வத்தோடும் வாக்காளர்கள் கேட்கின்ற, பார்க்கின்ற, அவதானித்துக் கொண்டுகின்ற ஒரு விடயம். பங்களாதேஷில் இப்போதைய நிலை என்ன? வன்முறைகள் குறைந்திருக்கின்றன.
போராட்டங்கள் குறைந்திருக்கின்றன. கொள்ளையடிப்பது, அதுபோல பொது சொத்துக்களை நாசப்படுத்துவதாகியன ஓரளவு நிறுத்தப்பட்டுகின்றன. ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பிறகு அவர் பதவி விலகலோடு தப்பிச் சென்றார் என்ற அடிப்படையில் இப்பொழுது இடைக்கால நிர்வாகம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று இராணுவ தரப்பை வலியுறுத்தப்பட்டு வருகிறது பொதுமக்களிடம். ஆனால் நிலைமை இன்னும் முழுமையாக சுமூகம் அடையவில்லை. விமான நிலையங்களில் விமான பறப்புகளுக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டிருந்தது. அது ஓரளவுக்கு இப்பொழுது அத்தியாவசிய விமானங்கள் பறப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டாலும் பயத்தினாலோ இல்லாவிட்டால் இன்னும் பிற காரணங்களினாலோ இதுவரைக்கும் விமானங்கள் எதுவும் வந்து சேரவும் இல்லை. அதுபோல வேறு விமானங்கள் புறப்படவும் இல்லை. இதன் காரணமாக பல்வேறு சிரமங்கள் எதிர்கொண்டு வருகின்றார்கள் அந்த மக்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எதிர்கட்சி தலைவி காலிதா ஜியா கைது செய்யப்பட்டு சிறை அடைக்கப்பட்டிருந்தார் நீண்ட காலமாக. அவரது விடுதலை எதிர்பார்க்கப்படுவதாகவும் பங்களாதேஷ் நியாயமான முறையில் அற வழியிலும் ஜனநாயக வழியிலும் திரும்புகிறது என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிடுகிறார். அதே வேளையிலே நாடாளுமன்றத்துக்குள்ளே புகுந்து இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள், குறிப்பாக அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாளர்கள் தங்களுடைய போராட்டங்களை நடத்தி இருந்தார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் காணொலி மூலமாக பார்த்திருப்பீர்கள். இப்போது பங்களாதேஷின் நாடாளுமன்றமும் கலைக்கப்பட்டுகின்றது என்ற விடயம்தான் புதிய விடயமாக இந்த நாளில் பங்களாதேஷை பற்றி கிடைத்திருக்கின்ற மிக முக்கியமான விடயம். இந்த பங்களாதேஷின் வன்முறைகளின் பின்னணியில் சீனாவும் பாகிஸ்தானும் இருப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சுமத்தி இருப்பதும் மிக முக்கியமான ஒன்று. இந்த வேளையில் பங்களாதேஷில் இனி அமைதி எப்போது திரும்பும், அதுபோல பங்களாதேஷில் இடைக்கால நிர்வாகமாக வரப்போகின்ற நிர்வாகம் எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும், இராணுவத்தினர் இதுவரைக்கும் கொல்லப்பட்ட 300க்கும் அதிகமான மக்களை தாண்டி வேறு ஏதாவது வன்முறைகள் இடம்பெறாமல் அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்களா என்ற கேள்விகளோடு நாங்கள் பங்களாதேஷின் விடயத்தை ஆர்வமாக அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இதுவரைக்கும் நடைபெற்ற முழுமையான விடயங்களின் தொகுப்பு ஒன்றை தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். நாடாளுமன்ற கலைப்போடு இனி இடம்பெறப்போகின்ற இன்றைய நாளில் இடம்பெறப்போகின்ற பல்வேறு நிகழ்வுகளை பற்றியும் அந்த தொகுப்பிலே கொண்டு வருகிறேன். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை மறக்காமல் குறிப்பிடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.